அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான தாக்கத்தையும் என்ன மாதிரியான மாற்றங்களையும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போது, என்னென்ன மாதிரியான நன்மை தீமைகளை கொடுக்க போது, இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள், குழந்தையிலிருந்து வயது முதிர்ந்தவர்கள் வரைக்கும் சொல்லக்கூடிய பலன்கள் நிச்சயம் பொருந்தும். அதே மாதிரி இந்த பலன்களை நீங்க நட்சத்திரப்படி எடுத்துக்கலாம், ராசிப்படி எடுத்துக்கலாம், லக்னப்படி எடுக்கக்கூடாது. ஏன்னா கோச்சாரத்தை ராசிப்படி எடுக்கணும், சுயஜாதகத்தை அதாவது ஜனனகால ஜாதகத்தை தான் லக்னப்படி பார்க்கணும். ஸோ இது கோச்சாரம்ங்கிறதுனால இதை நீங்க ராசிப்படி தான் எடுத்துக்கணும். நம்ம வீடியோவை நீங்க புதுசா பாக்குறவங்களா இருந்தா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கடகராசி அன்பர்களுக்கு சனி பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பெயர்ச்சியாகி பாக்கியஸ்தானத்துல இனிமே சஞ்சாரம் செய்ய போறார். கடகராசிக்கு இனிமே பாக்கிய சனி ஸ்டார்ட் ஆக போது, அஷ்டமத்து சனி விலக போகுது. இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் கடகராசி அன்பர்களுக்கு அஷ்டமத்து சனி விலகுதுங்கிறதே மிகப்பெரிய பாக்கியம்னு தான் சொல்லணும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டு காலகட்டம் சிறை கைதி மாதிரி தான் நீங்க இருந்தீங்க. தொடர்ச்சியா கண்டக சனி 2.5 ஆண்டு, அடுத்து அஷ்டமத்து சனி 2.5 ஆண்டு, 5 ஆண்டு காலமும் உங்க வாழ்க்கையை கிட்டத்தட்ட சனி பகவான் முடக்கியே வச்சுட்டார். பல வகையான துன்பங்களையும் பல வகையான அனுபவங்களையும் அஷ்டமத்து சனி கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு கொடுத்திருக்கும். லைஃப்ல இவ்வளோ பிரச்சனை வருமா, லைஃப்ல இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குமா அப்படிங்கிற ஒரு புரிதலை கடந்த 2.5 வருஷமா சனி பகவான் அஷ்டமத்துல இருந்து உங்களுக்கு கொடுத்திருப்பார். நிறைய பேருக்கு ஹெல்த் வைஸ் ஒரு புரிதல், ஃபேமிலி, ஜாப், பிஸ்னஸ், நம்மளுடைய பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கடன் சார்ந்த விஷயங்கள், திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, வாழ்க்கை துணை சார்ந்த விஷயம், இப்படி A to Z எல்லாத்துலேயுமே ஒரு மாதிரி ஒரு விதமான அனுபவ பாடங்களை உங்களுக்கு கொடுத்திருப்பார். அதே மாதிரி குழந்தை, குழந்தை பாக்கியம், இதிலெல்லாம் ஒரு விதமான மன வருத்தம் கடந்த 2.5 வருஷத்துல ஏதோ ஒரு வகையில மேலோட்டமா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து போயிருக்கும். இப்படி எல்லாத்துலயுமே அஷ்டமத்து சனி ஒரு மாதிரி நிறைய புரிதலை உங்களுக்கு கொடுத்துட்டார். இதே அஷ்டமத்து சனியில நிறைய பேருக்கு கெட்ட பேர் வந்திருக்கும். செய்யாத தப்புக்கு உங்க மேல வீண் பழி சொல் வந்து தண்டனை அனுபவிக்கிற மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கும். தேவையில்லாத கெட்ட பெயர், நண்பர்கள் மத்தியில நிறைய பிரச்சனை, குழப்பங்கள், நண்பர்களோட ஒரு போராட்டமான சூழ்நிலை, ஒரு சிலருக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர்களையே பிரிந்திருக்கக்கூடிய சூழல், இப்படி சுத்தி சுத்தி பார்த்தா எல்லாமே அஷ்டமத்து சனியில வீக் தான் பண்ணிருக்குமே தவிர கடகராசிக்கு அந்த அளவுக்கு பெரிய முன்னேற்றமோ ஃபேவரான ஒரு சூழலோ இருந்திருக்காது. கிட்டத்தட்ட 7.5 சனி 7.5 வருஷமா கொடுக்க வேண்டிய பலன்களை அஷ்டமத்து சனி வெறும் 2.5 ஆண்டுகள்லயே உங்களுக்கு கொடுத்திருக்கும். அப்பனா அந்த அஷ்டமத்து சனியுடைய எஃபெக்ட் எந்த அளவுக்கு இருந்திருக்குங்கிறத யோசிக்கணும். ஆனா ஒரு வழியா 2.5 வருஷமா உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருந்த அஷ்டமத்து சனி ஒரு வழியா இப்போ உங்களுக்கு விலகுது.
பாக்கிய சனி நல்லதா கெட்டதான்னு பார்க்கும்போது பாக்கிய சனி ஒரு வகையில ரொம்ப நல்லதும் கூட, ஆனா ஒரு வகையில கொஞ்சம் டிம்மான பலன்களும் கிடைக்கும். ஆனா அஷ்டமத்து சனியோட ஒப்பிடும் போது இந்த பாக்கிய சனி எவ்வளவோ பெஸ்ட்னு சொல்லலாம். நல்ல ஒரு பெஸ்டான வளர்ச்சியை கண்டிப்பா கொடுக்கும். அஷ்டமத்து சனி டோட்டலா ஜீரோ பண்ணும். ஆனா பாக்கிய சனி மெல்ல மெல்ல நம்மள க்ரோ பண்ண வைக்கும். அதனால இந்த மார்ச் 29 நிகழ இருக்க இந்த சனி பெயர்ச்சி நமக்கு மெல்ல மெல்ல நல்ல ஒரு வளர்ச்சியையும் மாற்றத்தையும் வாழ்க்கையில ஒரு நல்ல புரிதலையும் வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போறதுக்கான நல்ல ஒரு பாதையையும் நமக்கு அமைச்சு கொடுக்கும். பாக்கிய சனி கடகத்துக்கு பல விஷயங்கள்ல ஃபேவரான பலன்களை கொடுக்க போகுது. இருந்தாலும் சில விஷயங்கள்ல நம்ம நிச்சயமா கவனமா இருக்கணும். சனி பகவான்கிறவர் ஒரு சோதனைக்கான கிரகம். செக்கிங் பிளானட்னா அது சனி பகவான் தான். நவகிரகங்கள்லயே சனிக்கு மட்டும் ஒரு தனி இடம் உண்டு. சனி பகவான் அப்படின்னாலே நிறைய பேர் பயப்படுவாங்க. ஏன்னா சனி மட்டும்தான் எல்லாரையும் செக் பண்ணி பலன் கொடுப்பார். நம்ம எப்படிப்பட்டவங்க, ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நம்ம எப்படி ரியாக்ட் பண்றோம், எப்படி டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன்லையும் நம்ம கரெக்டான பாதையை சூஸ் பண்ணி போறோமா, அறத்தின் பக்கமா இருக்கோமா, நீதி நேர்மை உண்மைன்னு இருக்கோமா அப்படிங்கறதையெல்லாம் செக் பண்ற பிளானட்டே சனி பகவான் தான். அதனால இந்த பாக்கிய சனி காலகட்டமா இருந்தாலும் சனி பகவானுடைய இயல்புங்கிறது பெரிய அளவுல மாற்றம் அடையாது. இருந்தாலும் அஷ்டமத்து சனியில ஏற்பட்ட பாதிப்புகள் நமக்கு நிச்சயமா இந்த காலகட்டத்துல நிவர்த்தியாகுங்கிறது தான் உண்மை. நிம்மதியான ஒரு மனநிலை கிடைக்கும். கடந்த காலகட்டங்கள்ல, அதாவது அஷ்டமத்து சனியில மனம் ரொம்ப நொந்து போயிருக்கும். எங்க போனாலும் ஒரு உதவி கிடைச்சிருக்காது. ரொம்ப மோசமான சூழ்நிலை. நிறைய பேருக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டா தான் இருந்தது. ஒரு சிலருக்கு அதுலயும் தசாபுத்தி நல்லா இருந்தவங்களுக்கு மட்டும் பரவாயில்ல. ஒரு சிலருக்கு சுயஜாதகத்துல ஓரளவுக்கு நல்ல தசாபுத்தி நடந்துமே நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சவங்க அஷ்டமத்து சனியில கடகராசி அன்பர்கள் நிறைய பேர் இருக்கதான் செய்றீங்க. ஆனாலும் இந்த பாக்கிய சனி கண்டிப்பா உங்களுக்கு பெரிய அளவுல தாக்கத்தை கொடுக்காது, பெருசா பாதிக்காது. ஏன்னா அஷ்டமத்து சனியிலேயே எல்லாத்தையும் நம்ம கடந்து வந்தாச்சுங்கிறது தான் உண்மை. இனிமே அஷ்டமத்து சனியில ஏற்பட்ட அனுபவ பாடங்களை வச்சு அடுத்து நம்ம என்ன பண்ண போறோங்கிறது தான் இந்த பாக்கிய சனி. சனி பகவான் கடகத்துக்கு வந்து ரெண்டு முக்கியமான ரோலை பிளே பண்ணுவார். ஒன்னு கலத்திர ஸ்தானாதிபதியும் சனி பகவான் தான், அஷ்டமாதிபதியும் சனி பகவான் தான். கலத்திர ஸ்தானாதிபதியா இருந்து சனி பாக்கியஸ்தானத்துல இருக்கிறது சிறப்பு தான். அது ஒரு மாதிரி வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமா கொடுக்கும். ஆனா உங்களுக்கு அஷ்டமாதிபதியும் அவரே இல்லையா? அஷ்டமாதிபதி பாக்கியஸ்தானத்துல இருக்கிறது கொஞ்சம் பிரச்சனைகளை கண்டிப்பா கொடுக்கும். அஷ்டமாதிபதி எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்தை ஜீரோ பண்ணுவார். ஆனா சனி கடகத்துக்கு ரெண்டு முக்கியமான ரோலை பிளே பண்றதுனால அஷ்டமாதிபதியா இருந்து 50% கெடுபலன்களை கொடுத்தாலும் களத்திர ஸ்தானாதிபதியா இருந்து யோக பலன்களை நிச்சயமா கொடுப்பார் பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால. அதாவது ஒரு ஹாஃப் கெடுபலன்களையும் இன்னொரு ஹாஃப் சுப பலன்களையும் கொடுப்பார் சனி பகவான். சனி பெயர்ச்சியில நமக்கு என்ன மாதிரியான நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுங்கிறத இனி பார்க்கலாம். ஏழாம் அதிபதி பாக்கியஸ்தானத்துல இருக்கிறது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண முயற்சிகள்ல இந்த காலகட்டத்துல நிச்சயம் வெற்றியை கொடுக்கும். அதுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. ஏன்னா ஏழாம் அதிபதி பாக்கியஸ்தானத்துக்கு வந்தா திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள், திருமணத்துல ஒரு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கிறது. திருமணம் ஆகலையேன்னு கவலைப்பட்டவங்களுக்கு ஒரு நல்ல இனிமையான செய்தி கிடைக்கிறது. அதெல்லாம் இந்த சனி பெயர்ச்சியில நிச்சயமா நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்து வாழ்க்கை துணையோட இருந்த கருத்து வேறுபாடுகள், வாழ்க்கை துணையோட ஏற்பட்ட மன வருத்தங்கள், வாழ்க்கை துணையால ஏற்பட்ட மருத்துவ செலவுகள், இது எல்லாமே டோட்டலா நிவர்த்தியாகும். ஸோ இந்த காலகட்டத்தில் வாழ்க்கை துணையுடைய முழு ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகும். அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல திருமணம் ஆனவர்களுக்கு வாழ்க்கை துணையால ஏதோ ஒரு வகையில ஆதாயம், ஒரு நம்பிக்கைங்கிறது கிடைக்கும். வாழ்க்கை துணையுடைய முழு ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஏழாம் இடம் இது கூட்டாளிகள் ஸ்தானமும் இல்லையா? நண்பர்களால ஏற்பட்ட மன வருத்தங்கள் இந்த காலகட்டத்தில் விலகும். பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேருவாங்க. நண்பர்கள் சார்ந்த வகையில ஒரு மகிழ்ச்சியான மாற்றம், மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். புதிய நண்பர்களால ஆதாயம் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஷிப்ல இருந்த மன வருத்தங்கள், கவலை, குழப்பம் இது எல்லாமே டோட்டலா இந்த காலகட்டத்தில் நிவர்த்தியாகும். குறிப்பா கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்ப நிலை, கவலைகள், கூட்டு தொழில ஏற்பட்ட நஷ்டம் இது எல்லாமே நிவர்த்தியாகக்கூடிய ஒரு காலகட்டம். கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்கள் அனைத்திலுமே ஒரு சக்சஸ் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் ஏதாவது நீங்க பார்ட்னர்ஷிப் போட்டு பிசினஸ் பண்றீங்கன்னு நினைக்கிறீங்கன்னா சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல நீங்க உங்க பிசினஸை ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு கொஞ்சம் ஃபேவராகவே இருக்கும். அதனால ஏழாம் அதிபதி பாக்கியத்துல இருக்கிறதுனால ஏழாம் இடம் சுபத்துவம் அடையுது. ஏழாம் இடத்துல நல்ல ஒரு மாற்றம், வளர்ச்சிங்கிறது நிச்சயமா மார்ச் 29க்கு பிறகு கிடைக்கும். அடுத்து இந்த அஷ்டமத்து சனியில ஏற்பட்ட கெட்ட பெயர், அஷ்டமத்து சனியில ஏற்பட்ட மன உளைச்சலான சூழ்நிலை, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நீங்க எந்த விஷயத்துல ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தீங்களோ அந்த விஷயத்துல இருந்து விடுதலை இந்த காலகட்டத்தில் நிச்சயம் கிடைக்கும். மன நிம்மதி கிடைக்கும், மன நிறைவு கிடைக்கும். ஒரு குழப்பமான மனநிலை இருந்தது இல்லையா, அதெல்லாம் விலகி ஒரு தெளிவான மனநிலை பிறக்கும். சில முக்கியமான மாற்றங்களுக்கு இப்போ நீங்க பிளான் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த முக்கியமான மாற்றங்களை எல்லாம் இப்போ எக்ஸிக்யூட் பண்றதுக்கான ஒரு காலகட்டம் இது. உங்க பிளானை கரெக்டா இப்போ எக்ஸிக்யூட் பண்ணீங்கன்னா அது சக்சஸ்ல போய் முடியும். அஷ்டமத்து சனியில ஏற்பட்ட அந்த அனுபவ பாடத்தினாலேயே நம்மளை கொஞ்சம் கொஞ்சமா க்ரோ பண்ணும். அதனால வாழ்க்கையில ஏதாவது மாற்றங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, முக்கியமான சில சேஞ்சஸ் நீங்க பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்கறீங்கன்னா அதை இந்த காலகட்டத்தில் நீங்க செயல்படுத்தலாம். அதுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கும். அதுலயும் குரு வர ஏப்ரல் 14ஆம் தேதி பயிற்சியானதுக்கு பிறகு விரயஸ்தானத்துக்கு போயிடுவார். அதனால சுப விரயங்களை நிறைய இனிமே நீங்க எதிர்பார்க்கலாம். முக்கியமான மாற்றங்கள் எல்லாம் இந்த டைம் பீரியட்ல ஒன் பை ஒன்னா அப்படியே லைனா வர ஆரம்பிக்கும். எந்த விஷயங்கள் எல்லாம் தடைகள் இருந்ததோ அந்த தடைகள் விலகி ரீஸ்டார்ட் பண்றதுக்கான காலகட்டம் இது. பாக்கியஸ்தானத்துக்கு சனி வரதுனால சில விஷயங்கள்ல ஒரு குற்றமான சூழலை ஏற்படுத்தினாலுமே நீங்க ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா அஷ்டமத்து சனியில அதெல்லாம் செஞ்சிருக்க முடியாது. அது அப்படியே தடைப்பட்டு தாமதப்பட்டு எந்த ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைச்சாலும் அது செயல்படுத்தி இருக்க முடியாது. அப்படி நீங்க யோசிச்சு ஸ்டாப் பண்ணி வச்சிருந்த விஷயங்களை எல்லாமே இப்போ ரீஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கு ரொம்ப ஃபேவரான காலகட்டம். இந்த திங்கிங் லெவல்லையே இருந்திருக்குமே தவிர அதை எக்ஸிக்யூட் பண்ணிருக்க முடியாது. அடுத்து கடன் பிரச்சனை, அதுக்கும் ஒரு நல்ல நிவர்த்தி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நல்ல ஆதாரம் கிடைக்கும். குருவுடைய பார்வையும் குரு பயிற்சிக்கு பிறகு ஆறாம் பாவகம், அதாவது ருணஸ்தானம். இந்த வருஷத்துல சனி பெயர்ச்சிக்கு பிறகு கடனை கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு கடன் சார்ந்த பாவகமான ஆறாம் பாவகத்துக்கு கிடைக்குது. சனியும் இந்த ஆறாம் பாவகத்தை பார்க்கிறார். அப்போ கடன் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நல்ல மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் பிறக்கும். கடனை நிவர்த்தி பண்றதுக்கான அமைப்புகள் பிறக்கும். ஓரளவுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை உங்களால் அடைக்க முடியும். கடன் பிரச்சனையில ரொம்ப நெருக்கடியில இருக்கீங்கன்னா கடன் சுமை குறையும். டோட்டலாக கட்டி முடிக்க முடியுங்கிறது உங்க சுயஜாதகத்தை பொறுத்து தான் முடிவு பண்ண முடியும். கோச்சார அடிப்படையில் டோட்டலாக முடிக்க முடியலன்னா கூட கடன் ப்ரெஷர்ல இருந்து கொஞ்சம் வெளியில வருவீங்க. ஏன்னா இந்த வருஷத்துல சனியோடைய பார்வையும் 6ஆம் இடத்துல இருக்கும். அது முழுமையா வெளிவர விடாது. இருந்தாலுமே அந்த ப்ரெஷர் ரொம்ப இறுக்கமான சூழ்நிலையில இருந்து மன அமைதி கிடைக்கும். அதுதான் இந்த வருஷத்துல ரொம்ப முக்கியமான விஷயம். கொஞ்சம் வெளியில வந்து ரிலீவ் ஆவீங்க. லைஃபே ரொம்ப பெயின்ஃபுல்லா போயிட்டு இருந்தது. கடந்த 2.5 வருஷமா ஒரு அழுத்தமான சூழல், அந்த மனநிலை மாறும். ஒரு புத்துணர்ச்சியான மனநிலை கிடைக்கும். தன்னம்பிக்கை இந்த காலகட்டத்தில் பிறக்கும். எந்த விஷயம் உங்க மனசை கடந்த காலகட்டங்கள்ல உறுத்திட்டு இருந்ததோ அந்த விஷயத்துக்கு ஒரு தெளிவான முடிவு கிடைக்கும். லைஃப்ல ஏதாவது ஒரு பெரிய விஷயத்தை ஏதாவது பண்ணலாம், பெருசா அச்சீவ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சனி பெயர்ச்சிக்கு பிறகு நிகழும் எந்த மாற்றங்களும் மனமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய மாற்றங்களா நிச்சயம் உங்களுக்கு இருக்கும். அடுத்து இந்த சனி பெயர்ச்சி காலகட்டங்கள்ல எந்தெந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணுங்கிறத பார்க்கலாம். சனினாலே செக்கிங் பிளானட் இல்லையா? சனி ஃபேவர் பண்றதை விட அன்ஃபேவர் பண்றது தான் அதிகம். ஏன்னா சனி பகவானுக்கு நட்பு கிரகங்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. அதனாலதான் சனி பகவான் அதிக நெகட்டிவ் இம்பாக்ட்ஸ் வாழ்க்கையில நிறைய பேருக்கு கொடுக்கிறார். ஆனா ஒரு ப்ரெஷர், கெட்ட விஷயம் இல்லாம ஒரு நல்ல விஷயத்த நம்மளால எங்கேயுமே கத்துக்க முடியாது இல்லையா? அதையும் புரிஞ்சுக்கணும். அதனால இந்த பாக்கிய சனி எந்தெந்த விஷயங்கள்ல நம்மள வீக் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, எந்தெந்த விஷயங்கள்ல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு பார்த்தா, முதல்ல சனி பகவான் பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்காரு. அஷ்டமாதிபதி பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது தந்தை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மாதிரி வருத்தங்கள், கவலைகளை கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஆல்ரெடி பாக்கியஸ்தானத்துல ராகு உட்கார்ந்துட்டு இருக்கார். இந்த ராகு தந்தை சார்ந்த வகையில ஒரு மாதிரி மன வருத்தங்களை கொடுத்திருப்பார். அது ஏதோ ஒரு வகையில தந்தை சார்ந்த திங்கிங்காவது மேலோட்டமா வந்துட்டு போயிருக்கும். சின்னதா ஒரு வருத்தமான மனநிலையாவது வந்துட்டு போயிருக்கும். அதோட சிம்டம்ஸ் மேலோட்டமா இருந்திருக்கும். பாக்கியஸ்தானத்து ராகு ஆல்ரெடி தந்தை சார்ந்த வகையில ஒரு மாதிரி குழப்பங்களை பண்ணிட்டார். சனி பகவானும் இப்போ எக்ஸ்ட்ராவா ஆட் ஆக போறார். அதுவும் அஷ்டமாதிபதி பாக்கியஸ்தானத்துல தந்தை சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்க பாருங்க. தந்தையோட எந்த ஒரு வாக்குவாதமும் சண்டை சச்சரவுகளும் இல்லாம கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. அடுத்து ஃபேமிலியில இருக்க தங்க அணிகலன்கள் குறையிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். தங்க அணிகலன்களை கொண்டு போய் அடகு வைக்கிறது, இல்லைன்னா ஆல்ரெடி அடகுல இருக்க அந்த தங்க அணிகலன்களுக்கு ஏதோ ஒரு மாதிரியான ப்ரெஷரான ஒரு சூழ்நிலை, ஏதாவது தங்க அணிகலன்களை மீட்டெடுக்கணும், இல்ல வட்டி அதிகமா போயிட்டு இருக்கு, கடன் சுமை அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரெஷர் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அது ஏதோ ஒரு வகையில தந்தை சார்ந்த ஒரு வருத்தம், சின்னதா ஒரு திங்கிங்காவது வந்துட்டு போயிருக்கும். ஆனா அந்த ப்ரெஷரோட கடன் சுமையை கண்டிப்பா நமக்கு குறைக்கும். இது நோட் பண்ண வேண்டிய விஷயம். ஏதாவது ஒரு ப்ரெஷர் இருந்தா தானே அது சம்பந்தமா நம்ம அந்த கடனை முடிவுக்கு கொண்டு வரதுக்கான ஒரு அமைப்புகள் பிறக்கும். ஸ்டெப் எடுப்போம், அந்த கடனை கட்டி முடிக்கணும்னு நமக்கு தோணும் இல்லையா? ப்ரெஷரே இல்லைன்னா நம்மளும் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாவே இருப்போம். அதனால இந்த ப்ரெஷர் ஏற்படுறது நல்லதுதான். அந்த ப்ரெஷர் ஏற்படுதுன்னா அதை கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு நீங்க அந்த கடன் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஹைலி ஃபோக்கஸ் பண்ணி உங்க கடன்களை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதனால கடன் சார்ந்த விஷயங்கள்ல குறிப்பா தங்க அணிகலன்கள் அடகு வச்சிருக்கீங்கன்னா அது சார்ந்த வகையில ப்ரெஷர் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. இல்லைன்னா இந்த டைம் பீரியட்ல தங்க அணிகலன்களை அடகு வச்சு வேற ஏதாவது புதிய விஷயங்கள் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அதுக்கான வாய்ப்புகளும் சிறப்பா உண்டு. சனி பாக்கியஸ்தானத்துல இருந்தா பாக்கியம், தங்க அணிகலன் சார்ந்த விஷயங்கள்ல ஒண்ணு குறை இல்ல ப்ரெஷர் ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணுவார். அதுல நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. முதல்ல லாபஸ்தானத்துக்கு சனி பார்வை பதியும் போது மூத்த சகோதரத்துவம் சார்ந்த வகையில ஒரு மாதிரி ஏதாவது போராட்டங்கள் ஏற்படலாம். மூத்த சகோதர வகையில ஏதாவது ஒரு மன வருத்தங்கள் ஏற்படலாம். அதே மாதிரி மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானத்தையும் சனி பார்க்கிறார். மூத்த சகோதர ஸ்தானத்தையும் பார்க்கிறார், இளைய சகோதர ஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்போ இளைய சகோதர வகையிலையும் ஒரு விதமான மன வருத்தங்கள் ஏற்படலாம். மோஸ்ட்லி வாக்குவாதம் இல்லாம கொஞ்சம் அவாய்ட் பண்றது நல்லது. அடுத்து சனியுடைய பார்வை லாபஸ்தானம், முயற்சி ஸ்தானம், ஆறாம் பாவகம், ருணரோக சத்ருஸ்தானம், இந்த மூன்று இடங்கள் மேலையும் பதியும். பணமே இல்லைன்னு சொல்ல முடியாது, பணம் வரும். ஆனா ஏதோ ஒரு விஷயத்துல டோட்டலா முடங்கும். இந்த கமிட்மெண்ட்ல போய் மாட்டுவீங்க. அதனால வரவு இருக்கும், அதுக்கு ஈக்குவலான ஒரு செலவுகளையும் கூடவே கொடுக்கத்தான் செய்யும். அதே மாதிரி மூத்த சகோதரம், இளைய சகோதரம், இந்த இரண்டு பேருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், இந்த ரெண்டு விஷயங்கள்லையுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும், கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அடுத்து லாபஸ்தானத்துக்கு சனி பார்வை பதியும் போது பொருளாதாரம்ங்கிறது ஏதோ ஒரு விஷயத்துல போய் முடங்கி இருக்கும். குறிப்பா பொருளாதாரம் சம்பந்தமான விஷயம். ஆனா அந்த டிலே ஆகிறது கூட ஒரு வகையில நல்லது. வரவு இருக்கும், அதுக்கு ஈக்குவலான செலவு. ஒரு சிலருக்கு வரவை தாண்டிய செலவு. ஏன்னா ஒரு சிலருக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கும், ஆனா வரக்கூடிய அந்த அமௌண்ட் வரதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும். டிலே ஆகி ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கும். அது நமக்கு இப்போ புரியாது, நடக்கும்போது புரியாது. ஆனா கொஞ்சம் நாட்கள் போக போக அதுக்கான தாக்கம் எப்படி இருக்குங்கிறது நிச்சயமா மெல்ல மெல்ல உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அப்படியே வந்தாலும் ரொம்ப ரொம்ப டிலே ஆகும், உடனே திரும்ப வராது. அதனால கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல கவனம், அடுத்தவங்களுக்கு கடன் கொடுக்கறதுலையும் கவனம். அதே மாதிரி இந்த டைம் பீரியட்ல யாருக்கும் கடன் உதவி பண்ணி மாட்டிக்காதீங்க. ஏன்னா இப்போ நீங்க கொடுக்கிற பணம் உங்க கைக்கு திரும்ப வந்து சேர்றது ரொம்ப கஷ்டம். அல்லது கடன் வாங்கியும் மாட்டிக்காதீங்க. அதிகமா கடன் வாங்குனீங்கன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கே டைம் பத்தாம போகும், அந்த அளவுக்கு ப்ரெஷர்ஃபுல்லா போகும். அதனால கடன் யாருக்கும் கொடுத்து உதவாதீங்க, கடனும் வாங்க வேண்டாம். சின்ன ஸ்மால் ஆஃப் அமௌண்ட்டா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பல்க் அமௌண்ட் உங்களுக்கு வர மாதிரி இருக்கு அப்படின்னா அது கொஞ்சம் தாமதமாகறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இன்னொன்னு, ஒரே விஷயத்த நம்பிக்கிட்டு இருக்காம ஆப்ஷனல் எப்பவுமே வச்சுக்கோங்க. இந்த டைம்ல யாருக்கும் கொடுத்து உதவ வேண்டாம். அதே மாதிரி ஆல்ரெடி கடன் சுமையில இருக்கீங்கன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கான முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் எடுங்க. அதில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி நமக்கு வரவேண்டிய பணம், நமக்கு வரவேண்டிய பொருளாதாரம் கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி ஃபீல் ஆகும். இந்த விஷயம் நம்ம முயற்சி பண்ணலாமா, இது ஸ்டார்ட் பண்ணலாமா, குறிப்பாக பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல. அடுத்து இந்த மூன்றாம் பாவகம் சனியுடைய சமசப்தம பார்வையினால ஆக்டிவேட் ஆகிறதுனால எந்த ஒரு விஷயத்துல இறங்குறதுக்கும் கொஞ்சம் பயமா இருக்கும். ஏன்னா மூன்றாம் இடம் தைரிய வீரிய ஸ்தானம், முயற்சி ஸ்தானம். அதனால எதுலையுமே திடமா இறங்க முடியாது. ஏன்னா அஷ்டமத்து சனியில ஏற்பட்ட பாதிப்புகள் நமக்கு அந்த சக்சஸ் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் வந்துட்டு தான் இருக்கும். இந்த அளவுக்கு இருக்கு இல்லையா, அந்த தாக்கம் மனசுல இருக்கத்தான் செய்யும், பயம்ங்கிறது மனசுல இருக்கத்தான் செய்யும். ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு ஓவர் திங்க் பண்ணுவோம், இது கரெக்டா இருக்குமா, பண்ணலாமா, இதோட ரிசல்ட் எப்படி வரும் அப்படிங்கிற திங்கிங் அதிகமா போகும். தெளிவில்லாத மனநிலை, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கத்தான் செய்யும். ஒரு சில விஷயங்கள்ல ஒரு மாதிரி பயம், குழப்பம், ஏதாவது ஒரு விஷயம் நம்ம கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கும். ஏதாவது ரிஸ்க் எடுங்க. தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு பாவகிரக பார்வை கிடைக்கும் போது தைரிய வீரியங்கள் கொஞ்சம் குறையத்தான் செய்யும். லைஃப்ல ரிஸ்க் எடுக்கிறதுக்கு மனம் ஒத்துழைப்பு கொடுக்காது. கொஞ்சம் பொறுமையா பண்ணலாம், அவசரப்பட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அது பொருளாதார ரீதியா ஹைலி ரிஸ்கா இருக்கக்கூடாதுங்கிறத மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏதாவது இந்த காலகட்டத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்கன்னா அதுல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. மற்றபடி உங்க உழைப்பை 100% கொடுங்க. பல்க் இன்வெஸ்ட்மெண்ட்டை அவாய்ட் பண்ணிக்கிட்டு லோ அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. ஆனா உழைப்பை மட்டும் கொஞ்சம் ஹெவி ஆக்கிக்கோங்க. இன்வெஸ்ட்மெண்ட் கம்மியா இருக்கணும், உழைப்பு ஜாஸ்தியா இருக்கணும். அப்படி இருக்கும்போது நிச்சயமா நல்ல பலன்கள் கிடைக்கும். ஏதாவது ஒரு விஷயம் புதுசா பண்ண போறீங்கன்னா அந்த விஷயத்துல முடிவெடுக்க முடியலைன்னா அது சார்ந்த வல்லுநர்கள் கிட்ட நீங்க ஐடியாஸ் கேட்டுட்டு முடிவெடுக்கிறது, ஆலோசனை வாங்கி செயல்படுத்துறது நல்லது. அடுத்து ஆறாம் பாவகம் ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு சனியுடைய பார்வை கிடைக்குது. சனி பார்வை ஆறாம் பாவகத்துக்கு கிடைக்கும் போது கடன் சார்ந்த கவலை தலைக்கு வர ஆரம்பிக்கும். அவசரப்பட்டு இவ்வளவு கடன் வாங்கிட்டோமே அப்படிங்கிற மாதிரி கடன் ரொம்ப அதிகமா இருக்கு, இதை நம்ம எப்படி முடிக்க போறோம், கடன் சார்ந்த சிந்தனை, கடன் சார்ந்த கவலை தலை தூக்கும். ஆனா இந்த கவலைகளோடையே இந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கான வழியும் நிச்சயமா பிறக்கும். அடுத்து இன்னும் ஒரு சிலருக்கு புதுசா ஏதாவது கடன் வாங்கலாமா, ஏதாவது ட்ரை பண்ணலாமா, எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படிங்கிற சிந்தனையும் ஒரு சிலருக்கு வெளிப்பட ஆரம்பிக்கும். குறிப்பா நண்பர்களுக்குள்ள கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அதனால கடன் சார்ந்த விஷயங்கள்ல பிரஷரோட நல்ல மாற்றங்கள் நிச்சயம் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் புதுசா கடன் வாங்குறத தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்துல நல்லது. அதனால உடல் நலம் சார்ந்த விஷயங்கள்ல பயம், குழப்பம், ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கியம் சார்ந்த பயம், ஹெல்த் வைஸ் ஏதோ பண்ற மாதிரியே ஃபீல் ஆகும். அது இந்த வருஷத்துல மே மாதத்துக்கு மேல குரு பார்வை ஆறாம் இடத்துக்கு பதியும். அதனால இந்த பயத்தோடையே மருத்துவ செலவுகள் சின்ன சின்னதா பண்ணி ஹெல்த் வைஸ் இருக்க ப்ராப்ளம்ஸ்க்கு ஒரு நிவர்த்தியை கொண்டு வருவோம். உடல்நலம் சார்ந்த ஏதாவது பிரச்சனை நமக்கு இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனை இதெல்லாம் லைட்டா வெளிப்படும். அந்த பயத்தோட அந்த விஷயங்களுக்கு ஒரு நிவர்த்தியும் கிடைக்கும். ஸ்டார்டிங் ஜீரோவா இருந்தாலும் எண்ட் ரிசல்ட் நிச்சயமா நமக்கு ஃபேவரா தான் இருக்கும். அந்த குழப்பத்துக்கு, பயத்துக்கு நிச்சயமா ஒரு தெளிவான ஒரு ரெமெடி நிச்சயமா கிடைக்கும். அடுத்து எதிரிகளால ஒரு மாதிரி பயம். நமக்கு ஃபேவரா இருக்கவங்களை விட நமக்கு ஆப்போசிட்டா இருக்கவங்க தான் இந்த டைம் பீரியட்ல அதிகம் இருப்பாங்க. நிறைய பேர் போட்டிக்கு வருவாங்க நம்ம கூட. அந்த சேலஞ்சிங் மூமெண்ட் நிறைய இருக்கும். இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வல்லமையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. கடகம் எப்போதுமே விட்டு கொடுத்து போற ஒரு ராசி. குறிப்பா நண்பர்களுக்குன்னா எதையும் தியாகம் செய்யக்கூடிய ஒரு உள்ளம் படைத்தவங்க. தனக்கு போட்டியா வரவங்க நமக்கு நண்பர்களா இருந்தா தானே விலகக்கூடிய ஒரு மனநிலை கடகத்துக்கு உண்டு. ஒரு சிலருக்கு மறைமுகமாகவும் இருக்கும். ஆனா அதை நீங்க கரெக்டா ஹேண்டில் பண்ணி இந்த டைம் பீரியட்ல போட்டி எதிர்ப்பு மேலோட்டமா இருக்கும், அதையும் பீட் பண்ணி வெளியில வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. புதுசா உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்கள்ல இறங்காம ஆறாம் இடம் ஆக்டிவேட் ஆகும் போது புதிய விஷயங்கள்ல தலையிடாம இருக்கிறது நல்லது. உங்களுடைய ரெகுலர் ரூட்டீன்ல நீங்க கவனம் செலுத்துறது நல்லது. மற்றபடி இந்த அஷ்டமத்து சனி விலகிறதுனால உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கும். சம்பள உயர்வு ஒரு சிலருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். லாபஸ்தானத்துக்கு சனி பார்வை கிடைக்கிறதுனால சம்பள உயர்வுன்னு பாத்தீங்கன்னா மேக்சிமம் வாய்ப்பு சம்பள உயர்வு ஒரு சிலருக்கு கிடைக்கும். ஜாப் வைஸ் நிறைய சேஞ்சஸ் இருக்கும். ஒரு சிலர் உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணலாமா இல்ல பிசினஸ் சேஞ்ச் பண்ணலாமா, குறைவு தான். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் ஏழாம் அதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த பாசிபிலிட்டிஸ் நிச்சயம் நம்ம எதிர்பார்க்கலாம். இது சார்ந்த திங்கிங் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். ஏன்னா சனியுடைய பார்வை 10ஆம் பாவகத்திலிருந்து விலகுது. அது நம்ம தொழில் உத்தியோகத்துக்கு ஒரு சிறந்த வழிவகையை கொடுக்கும். தொழில் உத்தியோகத்தில் இருந்த குழப்பத்தை நிவர்த்தி செய்யும். அதே மாதிரி இந்த டைம் பீரியட்ல ஏதோ ஒரு உத்தியோகத்துக்கு போயே ஆகணும், ஏதோ ஒரு வகையான தொழில் பண்ணியே ஆகணுங்கிற ஒரு கட்டாயமும் ஒரு சிலருக்கு இருக்கும். அதன் பேரில் ஏதோ ஒரு உத்தியோகத்தையோ ஏதோ ஒரு தொழிலையோ பிக்கப் பண்ணி டிராவல் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் ஒரு சிலருக்கு ஏற்படும். பிள்ளைகளால ஏற்பட்ட மன வருத்தங்கள் டோட்டலா குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், இதுல இருந்த குழப்பங்களும் நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். மாற்றத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடிய பெயர்ச்சியா தான் இருக்கும். ஓவராலா இந்த சனி பெயர்ச்சி கடகராசி என்பவர்களுக்கு ஒரு கடகராசிக்கு கிட்டத்தட்ட ஒரு 75% அளவுக்கு நல்ல பலன்களை, சுப பலன்களை எதிர்பார்க்கலாம். வாழ்க்கையை மாற்றமடைய செய்யக்கூடிய ஒரு முக்கியமான நல்ல மாற்றங்கள் நிகழக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த பாக்கிய சனி காலகட்டம் அமையும். வரக்கூடிய வாய்ப்புகளை உங்க புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி இந்த வாய்ப்புகளை கரெக்டா யூஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஒரு ப்ரெஷரான மைண்ட் செட் இருக்குன்னா முடிஞ்ச வரைக்கும் இதை பத்தியும் கவலைப்படாதீங்க. ரொம்ப மெடிடேஷன் பண்ண முயற்சி பண்ணுங்க. முடிஞ்சவங்க திருநள்ளாறு போயிட்டு சனி பகவானுக்கு நெய் தீபம் அல்லது எல் தீபம் நிறைய வெளியில போயிட்டு வாங்க. குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யுங்க. ஏற்றி வருவது சிறப்பு. அதே மாதிரி இந்த அஷ்டமத்து சனி விலகிறதுனால கடகராசியை சேர்ந்த அனைவருமே உணவு தானம் பண்ணுங்க. ஏதோ ஒரு கட்டத்துல உங்களால முடிஞ்ச அளவுக்கு பசியோட இருக்க ஒருவருக்காவது உணவு வாங்கி கொடுங்க. அது நிச்சயமா உங்களுக்கு கோடி புண்ணியத்தை பெற்றுக் கொடுக்கும். இந்த டைம்ல பசியோட வாடி இருக்க ஜீவராசிகளுக்கு நீங்க உணவளிக்கிறது உங்களுக்கு ரொம்ப விசேஷம், ரொம்ப சிறப்பு. அது இந்த பாக்கிய சனி காலகட்டத்துல இன்னுமே உங்களுக்கு பவர்ஃபுல்லா கை கொடுக்கும். எந்தவித தடை தாமதமும் குழப்பமும் இல்லாம உங்களுக்கு நிச்சயமா அது கோடி புண்ணியத்தை பெற்றுக் கொடுக்கும். நீங்க நினைக்கிற விஷயம் உங்க கைக்கு வந்து சேரும். ஏன்னா பசியோட வாடி இருக்க ஜீவராசிகளுடைய வயிறு உங்களை வாழ்த்தும் போது மற்றபடி தெய்வ வழிபாடு செஞ்சாலும் சரி, செய்யலனாலும் சரி, மற்ற பரிகாரங்கள் செஞ்சாலும் சரி, சுயஜாதகத்துல தசாபுத்தி சம்பந்தமான விஷயங்களையும் பார்த்துக்கணும் இல்லையா? உங்க சுயஜாதகத்துல உங்க தசாபுத்தி உங்களுக்கு ஃபேவரா இருந்ததுன்னா பாக்கிய சனி நிச்சயமா உங்களுக்கு பெரிய வளர்ச்சியை கொடுத்துரும். தசாபுத்தி வீக்கா இருக்கு அப்படின்னா கொஞ்சம் நம்ம கவனமா செயல்படணும். செய்யலைனாலும் சரி, இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க பண்ணி பாருங்க. அதாவது உணவு தானம் பண்ணி பாருங்க. அது நிச்சயமா உங்களுக்கு நல்ல மாற்றத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி ஏன்னா பிளஸ்ஸான விஷயங்களை விட நெகட்டிவான விஷயங்கள் நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். தசாபுத்தி சரியில்லைன்னா மட்டும். எந்த தசா இந்த காலகட்டத்தில் நடக்காம இருக்கிறது நல்லதுன்னு பார்த்தா, அப்படி சுயஜாதகத்துல சனி தசாவோ சனி புத்தியோ அடுத்த 2.5 வருஷத்துல கிராஸ் ஆகாம இருக்கிறது நல்லது. ஜனனகால ஜாதகத்துல சனி தசாவோ சனி புத்தியோ கிராஸ் ஆச்சு அப்படின்னா கொஞ்சம் கவனம் தேவை. அடுத்து 3, 6, 8, 12 பாதகாதிபதி மாரகாதிபதி இந்த கிரகங்களுடைய தசா நடக்காம இருக்கிறது நல்லது. மைனஸான விஷயங்கள் கூட பாசிட்டிவா கன்வெர்ட் ஆகும். அப்படி ஒருவேளை உங்க சுயஜாதகத்துல இந்த கிரகங்களுடைய தசா புத்தி நடந்தது அப்படின்னா அந்த புத்தி காலம் வந்தா அந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். மற்றபடி யோக தசா நடந்துட்டு இருக்கு, லக்ன சுபருடைய தசா நடக்குது, லக்னாதிபதியுடைய தசா நடக்குது அப்படிங்கிற பட்சத்துல நமக்கு நிச்சயமா ரொம்ப ஃபேவரான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அதனால கோச்சாரம் எவ்வளவு வீக்கா இருந்தாலும் சரி, தசா புத்தி நமக்கு ஃபேவரா இருந்துச்சுன்னா ஒரு 90% அளவுக்கு ஃபேவரான பலன்கள் நிச்சயம் கிடைக்கும் அப்படிங்கிறத ஜோதிடர்கிட்ட கொடுத்து தெரிஞ்சுக்கோங்க. ஏதாவது ஒரு முக்கியமான விஷயங்கள், மாற்றங்கள், லைஃப் சேஞ்ச் மூமெண்ட் ஏதாவது பண்ண போறீங்க அப்படின்னா அதே சமயத்துல கோச்சாரம் எவ்வளவு சிறப்பா இருந்தாலும் சரி, தசாபுத்தி வீக்கா இருந்தா அது நமக்கு வீக்கான பலன்களை தான் நிச்சயமா பெற்றுக் கொடுக்கும். அதனால உங்க சுயஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடந்துகிட்டு இருக்கு, அது என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும், அது நமக்கு ஃபேவரா இருக்குமா அன்ஃபேவரா இருக்குமா, சின்னதா நீங்க ஜாதகம் பார்த்து அது உங்களுக்கு இப்போ சக்சஸ் கொடுக்குமாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பண்றது நல்லது. மற்றபடி கோச்சார ரீதியா பாக்கிய சனி கடகராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை, முன்னேற்றத்தை, ஃபேவரான பலன்களை கொடுக்கும். சில விஷயங்கள்ல வீக் பண்ணும், ஆனா அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். அதை பெஸ்ட்டாவே ஹேண்டில் பண்ணிடுவீங்க. ஓவராலா இந்த சனி பெயர்ச்சி நம்ம எல்லாருக்குமே சிறப்பாக அமையட்டும், ஒரு சிறந்த மாற்றத்தை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கட்டும், உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும்னு இறைவனை நானும் பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.